கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவ காலத்தில் பயணம் செய்கின்ற நாங்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், மரணம் இவற்றை ஆழமாக சிந்திக்கின்ற இந்த காலங்களிலே இது வெறுமனே வரலாற்றில் நடந்தேறிய ஒரு நிகழ்வு அல்ல. மாறாக சமகாலத்தில் நாம் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வாழ்வில் வருகின்ற சிலுவைகள் எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டு எவ்வாறு ஆண்டவர் இயேசு இந்த பாடுகள் வழியாக சிலுவை ஏற்றுக்கொண்டு வாழ்வின் வெற்றியை எங்களுக்கு தன்னுடைய உயிர்ப்பின் வழியாக எமக்கு எண்பித்து காண்பித்தாரோ, அதே போன்று நாமும் நமது வாழ்விலே வருகின்ற இந்த சிலுவைகளை ஏற்றுக்கொண்டு நாமும் இயேசுவை போன்று சிலுவைகளை நாம் வெற்றியின் சின்னமாக மாற்றுவோம் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கின்ற காலமே இந்த தவக்காலமாக அமைகின்றது. ஆகவே இந்த தவக்காலத்திலே சிறப்பாக ஆஜெண்டாயின் பணித்தளத்தில் எமது இளையோர் தங்களுடைய முயற்சியாக இந்த சிலுவை பாதை தியானத்தை முன்னெடுப்பது ஒரு பெருமைக்குரிய காரியமாகவே அமைகின்றது. ஆகவே இன்றைய நாளிலே எம் இளம் பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகின்றோம். சிறப்பாக கிறிஸ்துவினுடைய பாடுகளை, சிந்தனைகளை தாங்கி வருகின்ற இந்த ஒளி நாடா பலருடைய சிந்தனைக்கு ஒரு உணவாகவும் கிறிஸ்தவ வாழ்விலே அவர்கள் மென்மேலும் வளர இந்த சிந்தனைகள் அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று சொல்லி ஆசித்து நிற்கின்றேன். நன்றி.
மண்ணிலே வீழ்ந்த மணி நெற்கதிராய் வளர்வதற்கு நிலையான பலிக்களமே வயல் நிலம். இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பு வழியாக மானிட மீட்பு சாத்தியமாகின்றது. இயேசு எதிர்கொண்ட கல்வாரி இல்லையென்றால் இயேசுவின் மனித அவதாரம் பொருளற்றது. எனவே கல்வாரி சம்பவம் வெறும் சரித்திரம் மாத்திரமல்ல, மாறாக மீட்பு வரலாற்றிலே அதுவே முக்கியமான பதிவாகின்றது. இப்பொழுது நாமும் இயேசு நடந்த அதே கல்வாரி சுவட்டில் இச்சிலுவை பாதை தியானத்தை முன்னெடுக்கின்றோம். அவரது சிலுவை பயணத்தில் நாம் கண்ட தியாகம், அவர் பேசிய வார்த்தைகளில் நாம் பெற்ற ஆறுதல், அவர் சிந்திய இரத்தத்தில் நாம் பெற்ற விடுதலை, அவர் வீழ்ச்சியில் நாம் கண்ட தாழ்ச்சி அனைத்துமே எமது வாழ்வாக இயேசுவோடு நடப்போம்.
இப்பக்தி முயற்சி நம் ஆன்மீக நலம் பெறவும் நாமும் நம் சமுதாயமும் ஆண்டவரோடு இன்னும் நெருக்கமாக இணைக்கப்படவும் இந்த குறுகிய சிலுவை பாதை தியான நிமிடங்கள் நமக்கு பயனுள்ள பொழுதாக அமைந்து பலன் கொடுக்கும் எம் உள்ளங்களை ஒருமுகப்படுத்தி இயேசுவின் கல்வாரி தடம் பற்றுவோம். ஆமேன்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் முதலாம் நிலை. தீர்ப்பு பெறும் இயேசு. உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும். சட்டத்தினால் தீர்ப்பு வழங்க வந்த யூதர்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்கி தீர்ப்பளிப்பது மனிதர் அல்ல, அது கடவுளே என்று பதிலடி கொடுத்த இயேசுவுக்கே இங்கு மரண தீர்ப்பு. நன்மைகள் பல செய்து பிறரை வாழ வைத்த தமக்கு பிறர் அளிக்கும் தீர்ப்பால் மனம் உடையாமல் இயேசுவைப் போல் அதை ஏற்றுக்கொள்ளும் மனதை கேட்போம். நான் தீர்ப்பளிக்கும் போது நான் தகுதியுடையவனா தகுதியுடையவளா என்று ஆன்ம சோதனை செய்து பார்ப்போம். செபம். அன்பு இயேசுவே, உம்மை போல் பிறரை அன்பு செய்யவும் பிறர் மேல் தீர்ப்பிட நான் தகுதியற்று வாழும்போது நீர் காட்டிய பணிவால் நானும் வாழ்வை கற்றுக்கொள்ளவும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் இயேசுவின் நிலை இரண்டு. இயேசுவை தேடும் துணைகள். பால் குடிக்கும் தன் மகனை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்துவிடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இயேசுவின் அன்பு அளவற்றது. அவரது நட்பு ஆழங்காண முடியாதது. உனக்காக தன்னை அடிமைப்படுத்தி தாழ்த்தி கொண்டு சிலுவை சுமக்க முன்வரும் இயேசு தனது வாழ்வை திரும்பி பார்க்க அழைக்கின்றார். வாழ்வின் கோரச் சுமைகளால் முகமிழந்த மனிதருக்கு நாம் சுமை தாங்கிகளாக மாற வேண்டும் என்று அழைக்கின்றார். சுகபோக வாழ்வில் பிறரின் சுமைகளை தாங்க மறந்த சந்தர்ப்பங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு கேட்போம். செபம். அன்பு இயேசுவே, வீழ்ந்து கிடக்கும் எம் மக்களின் பாரத்தை என்னால் முடிந்தவரை குறைக்க என்னை உமது கருவியாக்கும். எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் நிலை மூன்று. முதல் முறை விழும் இயேசு. எனக்காக முதன் முறை விழுகிறார் இயேசு. என் பலவீனமும் பாவமும் இயேசு விழ வைத்தன. எனக்காக விழுந்தவர் என்னை தன் நண்பனாக மாற்ற வாழ அழைக்கிறார். இயேசுவை முன்னின்று வீழ்ந்தாலும் தன் எழுந்து நிற்க வேண்டும் என்பதே என் மனமாற்றம். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றும் இயேசுவின் பாதையில் தொடர்ந்தும் பயணிப்போம். செபம். அன்பின் இயேசுவே, என் வாழ்விற்காக, என் வெற்றிக்காக, என் உயர்ச்சிக்காக நாளும் பொழுதும் விழுந்து எழும் பலரின் தியாகத்திற்காக கூறுகிறேன். அவர்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. ஆமேன்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தா? எனக்காக நீ என்ன செய்தா?
கல்வாரி பாதையில் நிலை நாலு. தாயின் உறவில் உறுதி பெறும் இயேசு. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். சிலுவை வழியில் என்னை மீட்கவா நீர் அனைத்தையும் இழந்தீர். இறை திட்டத்தை நிறைவேற்றவா நீர் தடைகளை தாண்டினீர். இதற்காகவா தன் மகனை வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்தாள் அன்னை மரியாள். அன்புக்கு ஒரு புது இலக்கணமா? இந்த கொடூர வேதனையை அனுபவிக்கவா இறைவனின் வார்த்தைக்கு ஆகட்டும் என பதில் கூறினாள் அன்னை மரியாள். நாம் வாழ தம் வலி சுமந்த நம் அன்னையருக்காக நன்றி கூறுவோம். எம்மை பெற்றெடுத்த அன்பு தாய்மாருக்காக செபிப்போம். செபம். அன்பினால் அரவணைக்கும் இறைவா, தம் பிள்ளைகளுக்காக தம்மை மெழுகாக்கி ஒளி கொடுக்கும் அன்னையர்களை ஆசீர்வதியும். இலட்சிய பயணத்திற்காய் தம் பிள்ளைகளை தியாகம் செய்யும் வீர தாய்மார்களை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையின் நிலை ஐந்து. சீமோனின் உதவிக்கரம் பெறும் இயேசு. ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள். பிறர் சுமைகளை தாங்கும் இதயங்கள், இறைவனை தாங்கும் அன்பு கோவில்கள், பிறரை அன்பு செய்யும் உள்ளங்கள், இறைவன் தங்கும் ஆலயங்கள். எம்மையும் எம் பாவங்களையும் சுமந்த இறைவன் ஒரு புதுமைவாதி. நாம் பாவியாயிருந்தும் எம்மை விண்ணரச விண்ணரசில் சேர்க்க வந்தவர். நாம் அவர் அன்பை மறந்திருந்தும் மாறாத நேசராய் எம்மை தாங்க வருகிறார். வறுமையினாலும் நோயினாலும் பொருளாதார கெடுபிடிகளாலும் தினம் தினம் சுமைகளை சுமக்கும் அனைவருக்காகவும் மன்றாடுவோம். செபம். இரக்கத்தின் நிறைவா, சுமைகளை சுமந்து சுகமிழந்து சுற்றித் திரியும் அனைவருக்கும் கூட நடக்கும் நண்பனாக, வழித்துணையாக நான் மாற வரம் தாருமாமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசருடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் நிலை ஆறு. வெரோனிக்கா கண்ட இயேசுவின் முகம். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். அன்பு சக்தி வாய்ந்தது, அனைத்தையும் கடந்து செல்லக்கூடியது. வெரோனிக்காவின் துணிகரச் செயல் அன்பின் ஒரு வெளிப்பாடே. இயேசுவின் திருவுருவை பிறர் உள்ளத்திலே பதிக்க வேண்டி தங்களை கரைத்தவர்கள் பலர். மற்றவரின் உள்ளங்களிலே இயேசுவின் திருமுகத்தை பதிக்க நாமும் முயலுவோம். இறைவனின் சாயலில் படைக்கப்பட்ட மனிதர் அனைவரும் மீளவும் இயேசுவின் சாயலை பெற்று இரட்சணியத்தை அடைய வெரோனிக்காவைப் போல் துணிந்து செல்வோம். செபம். பணிவிடை புரிய வந்த இறைவா, உம் பணி செய்ய நானும் துணிந்து செல்வேனாக. மற்றவரின் வியர்வை துடைக்கும் உள்ளம் எனக்குள்ளும் வளர வரம் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் நிலை ஏழு. இரண்டாம் முறை விழும் இயேசு. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? ஆசையாலும் காமத்தினாலும் கோபத்தினாலும் அலங்கரிக்கப்பட்ட மனித வாழ்விலே நாளும் நாம் வீழ்ந்து விடுகின்றோம். நீதியின் பாதையில் நடக்க தவறி விடுகின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து ஊதாரி மைந்தனைப் போல் வீழ்ந்தாலும் எழுந்து நடக்க முடியும் என்று திடம் கொள்வோம். இறைவனின் அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது. எத்தனை தடைகள் என்னை வீழ்த்தினாலும் என்னில் செயலாற்றும் இறைவனின் அன்பால் எழுந்து நடக்க வரம் கேட்போம்.
செபம். அன்பின் ஆண்டவரே, உமது சித்தம் போல் இந்த உலகினிலே வாழ்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன். இருப்பினும் என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என அடையாளம் காண வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் எட்டாம் நிலை. ஆறுதல் அளிக்கும் இயேசு. நம்பிக்கையால் நீங்கள் படைக்கும் பலியில் நான் என் இரத்தத்தையே பலிப்பொருளாக வார்க்க வேண்டியிருப்பினும் அது எனக்கு மகிழ்ச்சியே. அம்மகிழ்ச்சியை நான் உங்களோடு அனைவரோடும் பகிர்ந்து கொள்கிறேன். சிலுவையின் வழியில் இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிலே அன்பு செய்த அனைவருக்கும் பரிசாக கிடைத்தது துன்பம்தான். கிறிஸ்தவ வாழ்வு கல்வாரி பலி அனுபவம் என்பதை மறக்கக்கூடாது. இன்று பல வாழ்க்கை சூழ்நிலைகளால் மனமுடைந்து நிற்கும் எமக்கு இயேசு தரும் ஆறுதல் வார்த்தை, உனக்காக நான் மரிக்கின்றேன், உன் சுமைகளை என்னிடம் விட்டுவிடு என்பதே. பிரசவ வேதனை ஒரு சுமையாக இருப்பினும் குழந்தை ஓர் ஆறுதல். மரணம் ஒரு வேதனையாக இருப்பினும் நிலை வாழ்வு ஓர் ஆறுதல். இதுதானே உண்மை. அதுபோலவே எமது வாழ்வின் அனைத்துமே வேதனையாயிருப்பினும் இயேசுவின் மீட்புச் செயல், அவரது அன்பு, கருணை, உயிர் தியாகம் ஓர் ஆறுதலே. செபம். அன்பின் நிறைவா, என் சுமைகளை தாங்குகிறவர் நீரே என நம்பி நம்பிக்கை கொள்ளும் வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரத்தத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் நிலை ஒன்பது. மூன்றாம் முறை வீழ்த்தப்படும் இயேசு. ஒளி உலகுக்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதன் ஒளியை விட இருளையே விரும்பினர். உணர்வுகளால் பிணைக்கப்பட்டவன்தான் மனிதன். உணர்வுகள் அற்ற மனிதன் ஒரு சடப்பொருள். ஆனால் மனிதனின் உணர்வுகள் எவற்றை நோக்கி இயக்கப்படுகின்றன என்பதில்தான் அவனது ஆளுமை வெளிப்படுகின்றன.
தந்தையின் விருப்பமே இயேசுவின் குறிக்கோள். இயேசுவின் உணர்வுகள் இறையை நோக்கியே செயற்பட்டன. இதற்காக அவர் எதையுமே ஒரு பொருட்டாக கருதவில்லை. எமது உணர்வுகள் எதை நோக்கி இயக்கப்படுகின்றன? ஆசையா, காமமா, பழி வாங்கலா, பணமா, பட்டமா? இவைகளால் நாம் வீழ்ந்துதான் கிடக்கின்றோம். செபம். அன்பின் நிறைவா, ஒளியாய் வந்தவரே, எமது வாழ்வும் ஒளியாய் மாற பிறரும் அந்த வெளிச்சத்தில் எழுந்து நடக்க வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையின் நிலை பத்து. ஆடையின்றி நிற்கும் இயேசு. அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன். உலகிலேயே மிக பெரிய வலி அவமானம். பிறருக்காக தன்னை இந்நிலைக்கு அடிபணிய வைக்கும் ஆண்டவர் இயேசுவின் தாழ்ச்சிதான் என்ன? பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளை வாள் வெட்டினாலும் போதையினாலும் வாழ்விழந்து நிற்கும் வலிதான் என்ன? பணத்திற்காக தன் மானத்தை விற்கும்போது ஏற்படும் வலிதான் என்ன? உரிமைக்காக உறவுகளை உடைமைகளை இழந்து நிற்கும் வலிதான் என்ன? கண்ணீர் கண்ட கண்களில், கலக்கம் கண்ட விழிகளில், கவலை கண்ட முகங்களில் நம்பிக்கை ஏற்றும் நீ மானம் காக்க ஆடையாக மாறுகின்றாய். உன்னை விடுவிக்க அவர் உன்னோடு இருக்க தன்னை தாழ்த்தி கொண்டார். ஜெபம். அன்பின் இறைவா, பிறர் உணர்வுகளை மதித்து அனைவரும் இறைவனின் சாயலிலே படைக்கப்பட்டவர்கள் என்பதை ஏற்று வாழ வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தா? எனக்காக நீ என்ன செய்தா?
கல்வாரி பாதையில் நிலை பதினொன்று. சிலுவையில் அறையப்படும் இயேசு. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையற்ற மனிதராயிருந்தார், நோயிற்று நலிந்தார், காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை. இயேசுவின் இறப்பு நோக்கிய பயணம் அவரது அன்பின் உச்சம். அவரது சிலுவை பலருக்கு அவமானம். நான் உங்களை நண்பர்கள் என்றேன், ஏனெனில் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதே சிறந்த அன்பு என்று எமக்கு வாழ்வு தர வந்தார் இயேசு. நாம் படும் துன்பங்கள் பலரின் விடுதலைக்காக, நாம் சிந்தும் கண்ணீர் பலரின் வெற்றிக்காக, நாம் சிந்தும் இரத்தத் துளிகள் பலரின் வாழ்வுக்காக. ஜெபம். அன்பின் நிறைவா, நாம் சந்திக்கும் புறக்கணிப்புகளையும் வேதனைகளையும் அவமதிப்புகளையும் பிறரின் வாழ்வுக்காக தாங்கிக் கொள்ளும் வரம் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தா? எனக்காக நீ என்ன செய்தா?
கல்வாரி பாதையில் நிலை பன்னிரண்டு. வாழ்விற்காக சாவை சந்திக்கும் இயேசு. கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியின் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்த போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். அன்பர்களின் இறப்பு அனுமதிக்க முடியாதவை, அனுபவிக்க கசப்பானவை. பல இலட்சம் மக்களை இழந்து நிற்கும் எமக்கு இயேசுவின் மரணம் தரும் செய்தி என்ன? நிலா காட்டி சோறு ஊட்டிய தாயை, அன்போடு அரவணைத்த தந்தையை இழந்தோம். உயிருக்கு உயிராய் அன்பு செய்த உறவுகளை, நண்பர்களை இழந்தோம். இவரை இவற்றையெல்லாம் கடந்தும் எமக்காக ஒருவர் இறந்தாரே. இவரது போராட்டம் முற்று பெற்று விட்டதா? கொழுந்து விட்டெறிவதிலே மெழுகுதிரி வாழ்கின்றது. கொடுக்கும் தியாகம் புரிவதிலே முழு மனிதன் வாழ்கின்றான். செபம். அன்பின் இயேசுவே, இருப்பதை பகிர்வதிலே இன்பம் பெறவும் இழப்பதை வாழ்வென இலட்சியமாக ஏற்றிடவும் அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவர்களுடைய இரச்சன்னத்தில் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் நிலை பதிமூன்று. அன்னை மடியில் இயேசு. உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர். சீர்பெற்ற ஓவியமாய் இதயத்தில் சுமந்த இயேசுவை இப்பொழுது சிதைக்கப்பட்ட ஓவியமாய் தன் மடியில் சுமக்கிறாள் அன்னை மரியாள். இறையழைப்பை ஏற்றபோது ஒரு மனப்போராட்டம், இறையேசுவை பெற்றபோது ஒரு சுகப்போராட்டம், அவர் வளர்ந்தபோது ஓர் உறவு போராட்டம். அன்னையின் தியாகம் இங்கு ஒரு சிறப்பம்சம். கடவுளின் மீட்பு திட்டம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணமாக்கியது மட்டுமல்லாது தம் ஒரே மகனையும் அர்ப்பணமாக்கும் தியாக உள்ளம் படைத்த அன்னை மரியாள் நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக திகழ்கின்றார். செபம். அன்பின் ஆண்டவரே, தம் சொல், செயல், ஆவி, பொருள் அனைத்தையும் பிறருக்காக தியாகம் செய்யும் தாய்மார்கள் உருவாக அருள்தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
கல்வாரி பாதையில் நிலை பதினான்கு. கல்லறையில் இயேசு. சிலுவையின் வழியில் உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். மரம் வளர்ந்து கனி கொடுக்க அதன் விதை மடிய வேண்டுமென்பது இயற்கையின் நியதி. மனிதனும் இதற்கு விதிவிலக்கல்ல. வாழ்வோரின் முதற்கனியாம் இயேசு கனி கொடுக்க வேண்டிய கல்லறையே அடக்கம் செய்யப்படுகிறார். உயிருடன் வாழும்போது ஒரு குவளை தண்ணீர் கூட கொடுக்காதவர்கள் இறந்தபின் ஆடை அலங்காரம் கொடி ஆடம்பரம் செய்வதில் எவ்வளவு பெருமைப்படுகிறார்கள். உயிரோடு இருக்கும்போது ஒருவேளை உணவு கொடுக்காதவர்கள் நினைவு நாளில் வகை வகையான உணவு படைக்கின்றார்கள். கல்லறை நட்பில் அழகு பார்ப்பவர்கள் நாம். நினைவு திருப்பலி நடத்த ஆசைப்படுகிறவர்கள் நாம்.
மாறாக வாழும்போது மனிதனின் உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, மனிதனின் மாண்பை மதித்து அடுத்தவரின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டு வாழ அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் இறைவா, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?